நியூயார்க்கின் தெற்கு நீதிமன்றத்தில் வெனிசுலாவின் அதிபர் நிக்கோலஸ் மதுரோ அவர்களுக்கு நடந்த விசாரணை, அந்த விசாரணையில் நிக்கோலஸ் என்ன குறிப்பிட்டார், விசாரணை எப்படி நடந்தது, விசாரணை நடந்த நேரம் என்ன போன்ற பல விடயங்களை மையப்படுத்திய செய்திகள் இன்று தேடுபடு பொருளாக மாறியிருக்கின்றன. ஜனவரி 3ஆம் தேதி கைது செய்யப்பட்ட நிக்கோலஸ் மதுரோ அவர்கள் இன்று நீதிமன்றத்தில் அவர் கொண்டு போய் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். நியூயார்க் நீதிமன்றத்தில். அந்த நீதிமன்றத்திற்கு அவர் எப்படி கொண்டு செல்லப்பட்டார், நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட அந்த நேரத்தில் நிக்கோலஸ் அவர்களுடைய மனைவியின் தலையில் இருந்த காயம் எதனை மையப்படுத்தியதாக அமைந்திருக்கிறது, அவர்கள் தாக்கப்பட்டிருந்தார்களா போன்ற பல கேள்விகள் எழும்புகின்றன. அதே வேளையில் நீதிமன்றம் நிக்கோலஸ் மதுரோ அவர்களுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டதா, நீதிமன்றம் என்ன தீர்ப்பை இப்பொழுது எடுத்து வைத்திருக்கிறது, என்ன உத்தரவை கொடுத்திருக்கிறது, நீதிமன்றத்தில் நிக்கோலஸுக்கு எதிராக எழுப்பிய கண்டனக்குரல் எதனால் எழுப்பப்பட்டது, அந்த கண்டனக்குரலை எழுப்பியோருடைய நோக்கம் என்ன போன்ற பல விடயங்கள் இன்று பேசுபடு பொருளாக மாறியிருக்கின்றன. வெனிசுலாவின் அதிபராக இருக்கக்கூடிய நிக்கோலஸ் மதுரோ அவர்களையும் அவர்களுடைய மனைவியையும் அமெரிக்காவின் இராணுவம் சுமார் 6 மாதமாக திட்டமிட்டு மிக தெளிவாக சென்று அவர் தங்கியிருந்த வீட்டிலிருந்து அவரை கைது செய்து வந்துவிடுகிறது. கைது செய்த பின்புதான் உலகத்திற்கே தெரிகின்றது நிக்கோலஸ் அவர்களை அமெரிக்க இராணுவம் கைது செய்து விட்டது என்கின்ற விடயம். அதன் பின்பு அவர் நியூயார்க் சிறையில் கொண்டு வந்து அடைக்கப்பட்டார் என்கின்ற செய்திகள் பேசப்பட்டன. இதே சூழலில் ட்ரம்ப் அவர்கள் இதை மையப்படுத்தி ஒரு தெளிவான ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். எங்கள் நாட்டுக்குள் போதைப் பொருட்களை விற்பனை செய்வதற்கான களங்களை எடுத்ததும், அதுபோல ஆயுதங்களை கொண்டு வந்து எங்கள் நாட்டில் குழப்பம் விளைவிப்பதற்கான களங்களை நிக்கோலஸ் மதுரோ அவர்கள் எடுப்பதற்கு காரணமாக இருந்த காரணத்தினால் அவரை நாங்கள் கைது செய்திருக்கிறோம் என்று அவர் அறிவித்திருந்தார். இது உலக நாடுகளிலும் பெரிய எதிர்ப்பை எழுப்பியிருந்த கதைகளை எல்லாம் நாம் அறிந்திருக்கின்றோம். இந்த சூழலில் நிக்கோலஸ் அவர்களை நீதிமன்றத்தில், அதாவது நியூயார்க்கில் தென்பகுதியில் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் அவரை அழைத்து வந்து விசாரணை நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த விசாரணை 40 நிமிடம் நடந்திருக்கிறது என்பதுதான் செய்தி. அவர் கையிலே விலங்கு போட்டு அழைத்து வரவில்லை. ஆனால் காவல், அந்த பெரும் காவலோடு இராணுவம் அவரை அழைத்து வருகிறது. அழைத்து வருகின்ற பொழுது வழியில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அவர் தன்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு நீதிமன்றத்திற்குள் வருகிறார். நீதிமன்றத்திற்குள் வருகின்ற நிக்கோலஸ் அவர்கள் மிகவும் இறுக்கமான ஒரு முகத்தோடு தான் இருந்தார் என்பதுதான் அதனை மையப்படுத்தி வருகின்ற செய்திகள் குறிப்பிடுகின்றன. குறிப்பாக வெனிசுலா நாட்டை சார்ந்த பத்திரிகை நிருபர் ஒருவர் அவருடைய அந்த காட்சியை பார்த்து தான் மிகவும் வேதனைப்பட்டதாக மிக வேதனையோடு அவர் கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார். எங்கள் நாட்டின் தலைவரை இப்படி கைது செய்து அழைத்து கொண்டு வந்திருக்கக்கூடிய விடயம் என் மனதிற்குள் ஒரு பெரிய வலியை கொடுத்தது. எப்படி கம்பீரமாக பார்த்த ஒருவரை இந்த கோலத்தில் பார்ப்பது என்பது உண்மையிலே மனதளவில் அது வேதனையை கொடுத்து விட்டது என்று அவர் அந்த வேதனையை பதிவிட்டிருக்கிறார். அப்படி என்றால் மதுரா அவர்கள் எவ்வளவு கலவரமான அல்லது ஒரு பதட்டமான நிலையில் அந்த நியூயார்க் நீதிமன்றத்தில் வந்து அவர் நின்றிருப்பார் என்பதை நாம் பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. நிக்கோலஸ் அவர்களுடன் வந்த அவருடைய மனைவி நெற்றி பகுதியிலும் இன்னும் முகத்தில் இரு இடத்தில் காயம் இருக்கக்கூடிய ஒரு காட்சி அங்கு பதிவாகி இருக்கிறது. இந்த காயம் எப்படி ஏற்பட்டது என்கின்ற கேள்விக்குள் போகின்ற பொழுது கைது செய்த வேளையில் நடந்ததினால் ஏற்பட்ட இந்த காயம் என்று குறிப்பிடுகின்றார்கள். அப்படி என்றால் கைது செய்யப்பட்ட அந்த நேரத்தில் நிக்கோலஸ் அவர்களையும் அவருடைய மனைவியையும் அமெரிக்காவின் இராணுவம் தாக்கியதா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. அதன் பின்பு நிக்கோலஸ் அவர்களை நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட்ட பொழுது நீதிபதி அவர்கள் அவரிடம் ஒரு கேள்வியை கேட்கின்றார். நீதிபதி ஹயன் ஹஸ்டின் என்கின்ற அந்த நீதிபதி அவரிடம் கேள்வி கேட்கின்றார். உங்களை குறித்து ஒரு அறிமுகம் செய்து வையுங்கள் என்று அந்த கேள்வியை கேட்கின்றார் ஆலன் ஹஸ்டின் என்கின்ற அந்த நீதிபதி. அப்படி கேள்வி கேட்கின்ற பொழுது வெனிசுலாவின் அந்த அதிபராக இருந்த மதுரோ அவர்கள் சொல்கின்றார், நான் வெனிசுலாவின் அதிபராக இருக்கிறேன். என்னை திட்டமிட்டு என்னுடைய வீட்டில் நான் தங்கியிருந்த பொழுது கைது செய்து கொண்டு வந்து விட்டார்கள். என் மீது என்ன குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறது என்பது எனக்கு தெரியாது. ஆனால் நான் கண்ணியமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இவர்கள் குறிப்பிடுகின்ற குற்றச்சாட்டுக்கும் எனக்கும் எந்த அளவும் சம்பந்தமில்லை என்று அவர் எடுத்து வைக்கிறார். இவர் மீது 26 பக்கத்திற்கு குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டு அது நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்பதுதான் செய்தி. தன் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றங்களை நீதிமன்றம் சொல்லிய பொழுது தன் கையில் வைத்திருந்த ஒரு மஞ்சள் நோட்டில் அதை குறிப்புகளை எடுத்துக்கொள்கின்றார் மதுரா அவர்கள். எடுத்துக்கொண்ட பின்பு அந்த நோட்டை தன்னுடன் வைத்துக் கொள்ளலாமா என்று நீதியரசரிடம் கேட்கின்றார். நீதியரசர் தாராளமாக நீங்கள் அந்த நோட்டை உங்களுடைய கையிலே வைத்துக் கொள்ளலாம் என்று அனுமதி கொடுக்கிறார்கள். அதன் பின்பு தான் அணிந்திருந்த அந்த கோட்டுக்குள் தன்னுடைய அந்த புத்தகத்தை அவர் வைத்து விடுகிறார், அந்த நோட்டு புத்தகத்தை. நிக்கோலஸ் அவருடைய மனைவியும் அதே நீதிமன்றத்தில் அவரும் குறிப்பிடுகின்றார், நானும் எந்த பிழையும் செய்யவில்லை, திட்டமிட்டு எங்கள் மீது பழிச்சொல்லை சுமத்தி எங்களை கைது செய்து கொண்டு வந்திருக்கின்றார்கள்.
நாங்கள் இந்த மது அல்லது போதை இவைகளை மையப்படுத்திய எந்த செய்திகளும் எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்கள் மீது வீண் பழி சுமத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அரசு இதுபோன்ற ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்கிறது. அதாவது அமெரிக்க அரசு இதுபோன்ற ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த சூழலில் அவருடைய, அதாவது நிக்கோலஸ் அவர்களுடைய சட்டத்தரணி பிணை எடுப்பதற்கான முயற்சிகள் எடுப்பதற்கான எந்த முயற்சிகளையும் எடுக்கவில்லை. ஆனால் எங்களுடைய அந்த நிக்கோலஸ் அவர்கள் எந்த தவறும் செய்யவில்லை என்பதையும் அவருடைய சட்டத்தரணி அழுத்தமாகவே பதிவிடுகின்றார். சுமார் 40 நிமிடங்கள் இந்த விவாதங்கள், இந்த என்கொயரிகள் நடைபெறுகின்றன. அதன் பின்பு நீதிபதி ஒரு உத்தரவை பிறப்பிக்கின்றார். மார்ச் மாதம் வரை நீதிமன்ற காவலில் அவரை வைப்பதற்கான ஒரு களத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார். மார்ச் மாதம் ஒரு குறிப்பிட்ட தேதி அவரை மீண்டும் நீதிமன்றத்தில் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் நீதியரசர் கொடுத்திருக்கக்கூடிய கட்டளையாக இருக்கின்றது. அப்படி என்றால் இன்னும் ஒரு 1.5 மாதம் அவர் நீதிமன்ற காவலில் இருப்பார் என்பதாகத்தான் கணிக்க முடிகின்றது. இந்த சூழலில் மதுரா அவர்களுடைய சட்டத்தரணிகள் அவரை பிணையில் எடுப்பதற்கான முயற்சிகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்றால் அதற்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் அரசாங்கம், அமெரிக்க அரசாங்கம் அவருக்கு பிணையில் அவரை விடுவதற்கான ஒரு களத்தை எடுக்குமா என்றால் கேள்விக்கணை. எப்படியாவது அவரை அழித்துவிட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய அமெரிக்கா அவருக்கு பிணையில் அவரை வெளியே செல்வதற்கான ஒரு களத்தை எடுக்குமா என்பது பெரும் கேள்விகளாக இருந்து கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் உலக அரசியலை மிக துல்லியமாக கணித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய விடயம், நிக்கோலஸ் அவர்களுடைய உயிர் கூடிய விரைவில் பறிக்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் தான் இருக்கின்றன. இனி அவர் ஒரு உயிரோடு திரும்பி வருவார் என்கின்ற விடயம் பெரும் கேள்விகளாக இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். சதாம் ஹுசேனுக்கு ஏற்பட்ட நிலைமைதான் நிக்கோலஸ் மதுரா அவர்களுக்கும் ஏற்படுவதற்கான ஒரு களம் அமைந்திருக்கிறதா என்கின்ற கேள்விகள் இப்பொழுது உலக அரங்கில் எழும்பிவிட்டது. நிக்கோலஸ் மதுரா அவர்கள் அதுபோன்ற ஒரு நிலையை அடையக்கூடிய சூழலில் உலகம் மூன்றாவது யுத்தத்தை காண்பதற்கான ஒரு களத்திற்குள் சென்றுவிடும் என்கிறார்கள். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா. நான் நன்றி சொல்வதற்கு முன்பாக இன்னொரு விடயத்தை உங்கள் முன்னால் வைத்து விடுகின்றேன். எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடையும். தினமும் அதை குறித்த செய்திகளை நான் சொல்லிக்கொண்டு இருப்பது அது உங்களுக்கும் தர்ம சங்கடமாக இருக்கும். எனவேதான் நான் எப்பொழுதாவது தான் இப்பொழுதெல்லாம் பகிர்ந்தளியுங்கள் என்கின்ற வார்த்தையை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். கண்டிப்பாக நீங்கள் பகிர்ந்தளிப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நன்றி.